திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஓ2 இந்தியாவுடனான நேர்காணலில் chithra பல விஷயங்களை நினைவு கூர்ந்தார். குறிப்பாக அனைத்து பெண் பாடகர்களும் லதா மங்கேஷ்கரின் பாடல்களை கேட்டு வளர்ந்தோம். லதா மங்கேஷ்கரின் 80வது பிறந்த நாளின் போது அவருக்காகவே ஒரு ஆல்பத்தை உருவாக்கினோம். அப்போது என்னை அழைத்து லதா மங்கேஷ்கர் பாராட்டினார் என chithra தெரிவித்துள்ளார். தான் மிகுந்த துயரத்தில் இருந்தபோது லதா மங்கேஷ்கரின் வார்த்தைகள் தன்னை ஊக்கப்படுத்தியதாக பாடகி chithra குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக தனது மகள் மரணத்திற்கு பின்னர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை chithra தவிர்த்து வந்துள்ளார். ஹைதராபாத்தில் லதா மங்கேஷ்கரை கௌரவப்படுத்தும் விதமாக நடைபெற்ற விருது வழங்கும் விழாவிலும் பங்கேற்க chithra மறுத்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து chithra நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். அதன்படி நான் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஆனால் சரியான மனநிலையில் இல்லாத காரணத்தினால் விழாவிற்கு செல்ல நான் மறுத்திருந்தேன். அப்போது லதா மங்கேஷ்கர் என்னை தொடர்பு கொண்டார். எனது கடினமான சூழ்நிலை குறித்து அனைத்தையும் தான் அறிவதாக கூறினார். குறிப்பாக இனி என் வாழ்நாள் முழுவதும் இசைக்காகவே இருக்க வேண்டும் என லதா மங்கேஷ்கர் கூறினார். எனவே நான் வீட்டிலேயே இருக்காமல் விழாவிற்கு சென்று விருதை வாங்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். என்னை பார்ப்பதற்காக தானும் விழாவிற்கு வருவதாக லதா மங்கேஷ்கர் கூறினார். அதனால் தான் நான் விழாவிற்கு சென்றேன் என பாடகி chithra குறிப்பிட்டுள்ளார். பாடகி chithra பல்வேறு மொழிகளில் சுமார் 25,000 பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். அவரை பியா பசந்தி என ஹிந்தியிலும், வானம்பாடி என மலையாளத்திலும், சின்ன குயில் என தமிழிலும், கோகிலே என கன்னடத்திலும், சங்கீத சரஸ்வதி என தெலுங்கிலும் ரசிகர்கள் அன்போடு அழைக்கின்றனர் குறிப்பிடத்தக்கது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.